வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே. இப்பொழுது Lanka four ஊடாக சிறியதொரு ஆரோக்கிய செய்தி, பிடித்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். ஆம், ஒரு கிளாஸ் எடுத்து சுடு நீரை நிரப்பிக் கொள்ளுங்கள். சுடுநீர், சுட சுட நீரை நிரப்பிக் கொள்ளுங்கள். அந்த நீர் நிரப்பியதன் பிற்பாடு பிற்பாடு ஒரு சிறிய கரண்டியில் கருஞ்சீரகத்தை எடுத்து அந்த நீருள் போட்டுக்கொள்ளுங்கள். கருஞ்சீரகம், இது ஒரு சிறிய கரண்டி கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகம் இருக்கின்ற இந்த சுடுநீரை, கருஞ்சீரகம் நிரப்பப்பட்ட இந்த சுடுநீரை நீங்கள் ஒரு பதினைந்து நிமிடங்கள் ஊற வைத்து சுட வைத்து அப்படியே வைத்து பதினைந்து நிமிடத்தின் பிற்பாடு இந்த நீரை அருந்துங்கள். அதாவது இது உணவு உண்டதின் பிற்பாடு செய்ய வேண்டிய விடயம். அருந்தினீர்களாக இருந்தால் நீங்கள் தொடர்ந்து ஒரு கிழமைக்கு அருந்தி வந்தால் உங்களுடைய உடலிலே பல விடயங்கள், அதாவது பல நோய்கள் இல்லாமல் போவதை நீங்கள் அறிய முடியும். அதாவது இஸ்லாமிய மதத்திலே கூறப்படுகின்ற இந்த கருஞ்சீரகம் கடவுளால் வானத்திலிருந்து பிறக்கப்பட்ட மூலிகை என்று கூறப்படுகிறது. இந்த கருஞ்சீரகத்தின் தன்மை, குணங்கள், இந்த மருத்துவ குணம் மிக மிக நிறைந்ததாக இருக்கிறது. மரணத்தை தவிர மற்ற அனைத்து நோய்களையும் தீர்க்கக்கூடிய இந்த கருஞ்சீரக சுடுநீரை அருந்தி வந்தீர்களாக இருந்தால் சலரோகம் மற்றும் மன அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ரால், அதாவது கொழுப்பு மற்றும் உயர் அழுத்தம், தாழ்வழுத்தம் இவை குணமாகும் என்று கூறப்படுகிறது. இதை விட மூட்டி வலி மற்றும் பல நோய்களுக்கு நிவாரணியாக இருக்கிறது. அதிகமாக பயன்படுத்தாமல் அளவாக பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழுங்கள். மீண்டும் ஒரு Lanka ஃபோரின் ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.